ஒரு அழகான காட்டுல ஒரு குரங்கு இருந்தது. அவனுக்கு பழச்சாறு குடிக்கிறதுல ரொம்ப ஆர்வம். அவன் தினமும் மரத்திலே உட்கார்ந்து குடிப்பான். ஒரு நாள் அவன் காட்டுக்கு வெளிய போய் ஒரு கடையில ஒரு பாட்டில் எடுக்கிறான். அத பழச்சாறு நினைச்சு குடிச்சிட்டான். ஆனால் அது பழச்சாறு இல்ல, மதுபானம். அது குடிச்ச உடனே அவனுக்கு தலை சுழல ஆரம்பிச்சது. அவன் தடுமாறி சாலைக்கு வந்தான். சில நிமிஷத்துல அவன் சாலையிலே விழுந்து போனான். அவன் உயிரே போகப் போகுது போல இருந்தது. ஒரு நல்ல மனசுக்காரன் அத பார்த்து உடனே ஆம்புலன்ஸ் அழைத்தான். சார், ஒரு குரங்கு விழுந்திருக்குது, சீக்கிரம் வாங்க என்று கத்தினான். ஆம்புலன்ஸ் வந்தது. டாக்டர் உடனே இறங்கி குரங்க கவனிச்சார். அவனோட மூச்சு மெதுவா போய்கிட்டு இருந்தது. டாக்டர் ஸ்டெதஸ்கோப் போட்டு பார்த்தார். இது மதுபானம் குடிச்சதால நாசமாயிருக்கு என்று சொன்னார். அவர் உடனே ஆபரேஷன் செய்தார். பல மணி நேரம் பணி பண்ணி அந்த குரங்கின் உயிரை காப்பாற்றினார். சில நாட்களுக்குப் பிறகு குரங்கு மெதுவாக விழித்தது. அது டாக்டரைக் கண்டு சிரிச்சது. நன்றி டாக்டர், இனிமேல் நான் மதுபானம் குடிக்க மாட்டேன் என்றது. அது காட்டுக்குத் திரும்பி எல்லா விலங்குகளையும் கூப்பிட்டு சொன்னது. என் நண்பர்களே, குடித்தால் உடல் நாசம். அதை எப்பவும் தொட்டு பார்க்காதீங்க. இனிமையான மெதுவான டோனில்.